எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கலையரசி. கோவிலுக்கு கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னா எங்க மதத்துல அதெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
சரி, ஓகே,
அதுதான் தெரிஞ்சுக்கணும் எதுக்காகன்னு.
நல்லது. சரி, தங்கை கலையரசி அவர்கள் ஒரு அழகான கேள்வியை, பலருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை தான் பிரதிபலிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி. ஏன்னா இந்த மாதிரி கேள்வினால எல்லாருக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு இந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்துகிறோம். அதாவது நாங்கள் வந்து இந்து மதத்தில் இருக்கிறோம், நாங்கள் கோவிலுக்கு போய் வழிபடுகிறோம். பல நேரங்கள்ல இஸ்லாமியர்களுடைய தர்காக்களுக்கு கூட நீங்க எல்லாம் போறது உண்டு. அப்ப நாங்கள் எங்களுடைய கோயில்களுக்கு உங்களை அழைக்கும் போது நீங்க ஏன் வரமாட்டீங்க, எங்களுடைய மதத்தில் அதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிடுறீங்களே, அது ஏன் அப்படி சொல்றீங்க, வரலாமே, வந்தா அது சகோதரத்துவமா தானே இருக்கும் என்ற அடிப்படையில கேட்கிறாங்க. நல்ல கேள்விதான் இது. அப்ப இந்த விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய நேரத்திலே கடவுள் நம்பிக்கை என்பது ஆளுக்கு ஆள் மாறுபடுகிறது. இஸ்லாமியர்களுடைய கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, இந்து சமுதாய மக்களுடைய கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, கிறிஸ்தவர்களுடைய கடவுள் நம்பிக்கை என்பது வேறு. மதத்தால் அவங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றாங்க. அப்ப அவர்களுக்கு நம்பிக்கையாக எது சொல்லப்படுகிறதோ அதிலே அவர்கள் ஒரு உறுதித்தன்மையோடு இருக்க வேண்டும். எந்தெந்த மதத்தில் நம்ம இருக்கிறோமோ அந்த மதத்திலே நமக்கு சொல்லப்பட்ட ஆன்மீக கருத்துக்களை, வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நம்புறது தான் அந்த மதத்தை சரியாக பின்பற்றுவதாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை என்ன என்று சொன்னால், ஐயா கூட அவங்க சொன்னாங்களே லா இலாஹ இல்லல்லான்னு படிச்சு காமிச்சாங்க. முதல்ல கேள்வி கேட்ட விஜயன் ஐயா அவங்க சொல்லும் போது லா இலாஹ இல்லல்லா என்ற வாசகத்தை அவங்களே சொன்னாங்க. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் என்பது அது ஒரு அரபு சொல், இறைவன் அர்த்தம். அல்லாஹ்ங்கிறது கடவுளுக்கு பெயராக நீங்க நினைக்க கூடாது. தமிழ் மொழியிலே கடவுள் என்கிறார்கள், ஆங்கிலத்திலே காட் என்று சொல்கிறோம். அதே போல அரபு மொழியிலே அல்லாஹ் என்றால் இறைவன் என்று அர்த்தம். சரிங்களா? அப்ப நாங்கள் வந்து இறைவனை ஏற்றுக்கொண்டால் எங்களுடைய நம்பிக்கை என்னவாக இருக்கணும்னு சொன்னா, வணக்கத்திற்கு உரியவன் அந்த அல்லாஹ் ஒருவன் தான், ஒரு கடவுள் தான். இஸ்லாத்துடைய கடவுள் நம்பிக்கை என்ன? பல கடவுள் கிடையாது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுள் கிடையாது. இப்ப மற்றவங்க எல்லாம் கூட அப்படி நம்புகிறார்களா இல்லையா? கடவுள் என்று சொன்னால் கல்விக்கு ஒரு கடவுள், வீரத்திற்கு ஒரு கடவுள், செல்வத்திற்கு ஒரு கடவுள், மலைக்கு ஒரு கடவுள், அப்படி பல படைப்பதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள் என்று பல வாரம் நம்புறாங்க. அது அவங்க நம்பிக்கை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அனைத்திற்கும் ஒரு கடவுள் தான். அவனால் எல்லாமே செய்ய முடியும். வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். அந்த ஒரு இறைவனாலேயே படைக்க முடியும், அந்த ஒரு இறைவனாலேயே அழிக்க முடியும், அந்த ஒரு இறைவனாலேயே மழை தர முடியும், அந்த ஒரு இறைவனாலேயே கல்வியை தர முடியும். அப்ப அனைத்துக்கும் ஒரு கடவுள் தான் என்பதுதான் இஸ்லாத்துடைய நம்பிக்கை. அந்த ஒருவனை மட்டும்தான் கடவுளாக நாங்கள் நம்ப வேண்டும். அந்த ஒருவனை தவிர வேறு எதையுமே நாங்கள் கடவுளாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அதாவது அல்லாஹ் ஒருவன், அவன் கடவுள் என்பது இஸ்லாத்தின் நம்பிக்கை கிடையாது. இறைவன் இவன் ஒருவன் தான், இவனை தவிர வேறு எதுவுமே கடவுள் கிடையாது.
காற்று கடவுள் இல்லை, கடல் கடவுள் இல்லை, சூரியன் கடவுள் இல்லை, சந்திரன் கடவுள் இல்லை, மனிதர்கள் கடவுள் கிடையாது அப்படிதான் இஸ்லாம் சொல்கிறது. மத்தவங்களுக்கு அப்படி நம்பிக்கை கிடையாது. அவங்களுக்கு என்ன, தாயை கடவுள் என்பார்கள், பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம் என்பார்கள். ஒரு தாய் பிள்ளைக்கு பாலூட்டுகிறாள், கவனிக்கிறா பாத்துக்கிறான்னு சொல்லாமே தவிர அவளை கடவுள் என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாது. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே என்கிறார்கள். கடவுளே தோத்து போயிருமா? அதாவது ஒரு தந்தை தன் பிள்ளைகிட்ட காட்டக்கூடிய பாசத்தை பார்த்தாச்சுன்னா கடவுளே தோத்து போயிரும் அப்படின்னா தந்தையை கடவுளுங்கிறாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதே போல செய்யும் தொழிலே தெய்வம் என்கிறார்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்கிறார்கள், குழந்தையே கடவுள் என்கிறாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி கடவுள் நம்பிக்கை என்பது பலவாறாக இருக்கலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு கடவுள் என்பவன் ஒரே ஒருவன் தான். அதை பிற சமுதாய மக்களும் சொல்லதான் செய்யறாங்க. பல கவிதைகளிலே அவங்க சொல்றாங்க, ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்ங்கிறாங்கல்ல. தேவன்னா இறைவன், ஒன்றே குலம்னா மதம் ஒன்றுதான், மார்க்கம் ஒன்றுதான். ஒருவனே தேவன் என்ன அர்த்தம்? ஒரே ஒரு கடவுள் தான் உலகத்தில் இருக்கிறார். அப்ப நாங்கள் இதை உறுதியாக நம்பக்கூடிய நேரத்திலே எங்களுடைய இறைவனை தவிர வேறு எதையும் நாங்கள் கடவுளாக நம்பக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த ஒரு பிடிப்பாக இருக்கிறது. இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாகவும் இருக்கிறது. இப்போ நாங்கள் இந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக ஒரு காரியத்தை செய்யலாமா? செய்யக்கூடாது. இங்க இன்னொன்னு நம்ம கவனிக்கணும். சகோதரி அவங்க கேட்டாங்க இல்லையா, அதனால நம்ம சொல்லிக்கிறோம். சமத்துவம் என்பது ஒரு மதத்திலே இருப்பவர் இன்னொரு மதத்துக்காரருடைய வழிபாட்டு தலத்துக்கு போறதுனால சமத்துவம் ஏற்படாது. எங்கே சமத்துவம் இருக்கு தெரியுமா? ஒருத்தருடைய உணர்வுகளை நம்ம மதிச்சாதான் அங்கே என்ன இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது. இப்ப நாம் என்ன செய்கிறோம் என்றால் வெளிப்படையான சில அடையாளங்களை சமத்துவத்திற்கு அடிப்படையாக்கி விடுகின்றோம். அழகா ஒரு செய்தி ஒன்று படித்தேன். இப்ப சமீபத்துல சுதந்திர தினம் வந்தது. நம்ம அனைவருக்குமே தேசப்பற்று உண்டு. நாங்கள் இந்தியாவை நேசிக்கிறோம். எங்களுக்கு இந்த நாடு முக்கியம் கிடையாது. நாங்க பாகிஸ்தானுக்கு போகல. இந்திய இந்திய பிரிவினை ஏற்படக்கூடிய நேரத்துல இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிச்சு பாருங்க. அப்ப பாகிஸ்தான் என்று தனியாக முஸ்லிம்களுக்காக ஒரு நாடு பிரிக்கப்பட்ட போது அவர்கள் எங்களை அழைத்தாங்க. ஜின்னா எங்களை கூப்பிட்டாரு, முகமது அலி ஜின்னா. இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் உங்களுக்கு விரும்பினா பாகிஸ்தானுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. நாங்க யாருமே போகல. ஏன்? இந்த நாடு தான் எங்க நாடு, நாங்க இருந்துகிட்டோம். அதே போல இந்தியாவில உள்ளவங்களும் சொன்னாங்க, நீங்க விரும்பினா பாகிஸ்தானுக்கு போங்க, கதவு திறந்திருக்கு, போறவங்கன்னா போய்க்கிங்கன்னு சொன்னாங்க. அப்ப அவர்களும் எங்களை அழைத்தார்கள். இங்க உள்ளவங்களும் போறதுக்கு எங்களுக்கு என்ஓசி கொடுத்தாங்க. ஆனா நாங்க ஏன் போகல? இந்தியாவை நாங்கள் நேசித்தோம். எங்க நாடு இந்த நாடு தான் என்பதுலதான் நாங்க இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில வசிக்கிறோம். அப்ப இந்த தத்துவம் எல்லாம் நம்புறோம். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்தியா என்பது எங்கள் நாடுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல அந்த கொடியை கொண்டு வந்து சட்டையில குத்திட்டா மட்டும் தேசப்பற்று இருக்குன்னு நினைக்கிறோம். அழகா ஒருத்தர் சொன்னாரு, தேசிய கொடியை சட்டையிலே குத்துவதில் மட்டும் தேசபக்தி கிடையாது.
அந்த கொடியை திருப்பி எடுக்க பாருங்க, அப்ப அந்த குண்டூசி இருக்குல்ல, அதை யாருடைய காலிலும் குத்தாமல் ஓரமா போடுறதுதான் தேசபக்தி. நம்ம என்ன செய்யறோம்? குத்திட்டு எடுத்து கீழே போட்டு போயிடுறோம். அது அடுத்தவன் காலில் குத்துமே யோசிக்கிறது கிடையாது. இப்ப நம்ம நான் இந்தியால வாழ்றோம், இந்த குண்டூசியை கீழே போடுறோம், இதை இன்னொரு இந்தியன் தான் பெரும்பாலும் மிதிப்பான், அதனுடைய காலை தச்சிரும் சொல்லும் போது இதை அடுத்தவருக்கு பாதிப்பு வரக்கூடாது என்று நம்புவதுலதான் தேசபக்தி இருக்குது. அது மாதிரி இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு பல விதங்கள் இருக்கிறது. நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மாத்திரமே போக்கஸ் பண்ணுகிறோம். அதே போல சமத்துவம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு மதத்திலே இருப்பவர் இன்னொரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்துக்கு போனது சமத்துவமா? அப்படி கிடையாது. உங்கள் மதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், எங்கள் மதத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம். எங்கே சமத்துவம் இருக்கிறது? நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டிலே நாங்கள் குறுக்கிட மாட்டோம், அதுதான் சமத்துவம். எங்க பள்ளிவாசலுக்கு நாங்கள் போய் தொழுவதை நீங்க தடுக்க கூடாது, நீங்க கோயிலுக்கு போய் வணங்குறத நாங்கள் தடுக்க கூடாது. எங்கள் பள்ளிவாசலை இடிச்சிட்டு நீங்க கோயில் கட்டக்கூடாது, உங்களுடைய கோயிலை இடிச்சிட்டு நாங்க பள்ளிவாசல் கட்டக்கூடாது. இங்கதான் என்ன இருக்கிறது? சமத்துவம் இருக்கிறது. இப்ப நம்ம நாட்டை எடுத்துக்கொள்ளும், இந்த சமத்துவத்தை நம்ம இங்க பார்க்க முடிகிறதா? வட மாநிலங்களிலே அயோத்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். அயோத்தியிலே இப்போது ராமர் கோயில் கட்டி முடித்து விட்டார்கள். நம்ம விட்டு விட்டோம். ஏன்னா தீர்ப்புக்கு நாங்கள் அடிபணிந்து விட்டோம். நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது, நம்ம இந்தியாவில் வசிக்கிறோம், சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள். அந்த இடம் வந்து ராம ஜென்ம பூமி அந்த கட்டளைக்கு தான் சொந்தம்னு சொல்லி கொடுத்த பிறகு நாங்கள் விட்டு விட்டோம். ஆனால் நியாயத்தின் அடிப்படையிலே பார்த்தால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பள்ளிவாசல் அங்கு செயல்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்தை இடிச்சிட்டு கட்டும் போதுதான் அங்க என்ன இருக்குது? இதுதான் சமத்துவத்துக்கு வைக்கக்கூடிய வேட்டை என்பது. இல்ல இன்னும் ஒன்றை நீங்கள் பார்க்கலாம். பாபர் மசூதி பிரச்சனை இருக்கு பாருங்க. இதற்கு இது கண்டிப்பாக ராமருடைய இடமாக இருக்காது, ராமரே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதற்கு நான் சான்று சொல்கிறேன். இப்ப ராமரை பற்றி எழுதப்பட்ட இலக்கியங்கள் உண்டு. கம்ப ராமாயணம் தமிழ்ல உண்டு, வால்மீகி ராமாயணம் வடநாட்டுல உண்டு. அதே போல இந்த ராமரை பற்றி துளசிதாசர் என்பவர் ஒரு ராமாயணத்தை எழுதியிருக்கிறார். அதனால ராமரை பற்றி வடநாட்டில் இப்போது இருக்கக்கூடிய சில மக்கள் சொல்வதை விடவும் ராமாயணம் ரொம்ப அடிப்படையான, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முஸ்லீம்கள் சொல்வதை விட குரான் எப்படி அடிப்படையானதுன்னு சொல்றோமோ அதே போல இந்து மக்கள் சொல்வதை விட அடிப்படையானது ராமாயணம். ராமாயணத்திலே ராமரை பற்றி அவருடைய கேரக்டரை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது தசரதன் அவருடைய மூத்த மகன் தான் ராமன், மற்றவங்க எல்லாம் இளைய மகன்கள் என்று வைத்துக் கொள்வோமே. தசரதனுக்கு தலைமுடி நரைக்கிறது. தலைமுடி நரைத்த உடனே அவர் அது இலக்கியமாக கம்பர் படிக்கின்றார். மன்னனே அவனியை மகனுக்கு ஈந்து நீ பன்னரும் தவம் புரி பரிவு மீது என கண்ணா மூலத்தில் களவு வந்தன மின்னன கருமை போய் வெளுத்ததோர் மயிர். இது கம்பராமாயணத்தில் உள்ள வரிகள். அதாவது தசரதனுடைய முடி நரைச்சு போச்சான். அந்த நரைச்ச முடி தசரதன் சொல்லிச்சான். என்ன சொல்லிச்சான்? தசரதனே, உன் முடி நரைச்சு போச்சு, இனி இந்த ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்காத, உன்னுடைய ஆட்சியை உன் மகன்கிட்ட கொடுத்துட்டு நீ காட்டுக்கு போன்னு சொல்லிச்சான். அந்த நம்பிக்கைப்படி உள்ளது. நாங்க தான் நம்புறோமா இல்லையா என்பது வேறு. கம்பராமாயணத்தில் அப்படி இருக்கு. அப்ப இவர் என்ன செய்கிறார்? தசரதன் வந்து இந்த முடிசூட்டி ராமனுக்கு முடிசூட்டி விட்டு நம்ம காட்டுக்கு போலாம்னு நினைக்கிறார். ஆனா அங்கே ஒரு காட்சி மாறுகிறது. சில அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டு ராமனுடைய ஆட்சி தட்டி பறிக்கப்படுகிறது. அதாவது பரதனுடைய தாய் கைகேயி, அவள் என்ன செய்கிறாள்? தன்னுடைய மகன் பரதன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார். உடனே ராமனை கூப்பிட்டு இந்த கைகேயி பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ராமா, நீ காட்டுக்கு போயிரு, காட்டுக்கு போய் தாள் இரு சடைகள் தாங்கி தாங்க அரும் தவம் மேற்கொண்டு பூலிவெம் காணம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டின் வா. இதான் அவங்க சொன்ன வார்த்தை. ராமனுடைய சின்னம்மா, சிறிய தாயார் கூப்பிட்டு சொல்றாங்க, ராமா நீ காட்டுக்கு போயிரு, அங்க தாடி வளர்த்து வனவாசம் மேற்கொண்டு பல தவங்கள் புரிந்து எப்ப வரணும்? ஏழு இரண்டுனா ஏழு இன்ட்டு இரண்டு பதினாலு வருஷம். இதை இலக்கியத்துல அப்படி சொல்லுவாங்க. பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நீ திருப்பி அயோத்திக்கு வர வேண்டும் என்று அவங்க ஒரு கட்டளை போடுறாங்க. இப்போ ராமன் முடிவெடுக்க வேண்டும். இல்லை, என்னால் முடியாது, அது எனக்கு வர வேண்டிய ஆட்சி என்று ராமர் சொன்னாரா? அவர் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்ததாக சொல்லப்படுது. அவர் என்ன சொல்கிறார்? என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ. நான் ஆட்சிக்கு வந்தா என்ன, என் தம்பி ஆட்சிக்கு வந்தா என்ன? பின்னவன்னா எனக்கு பின்னாடி உள்ளவன். நான் மன்னனானா என்ன, என் தம்பி மன்னனானா என்ன, அவனே ஆட்சி பண்ணட்டும்னு சொல்லிட்டு மின்னொளிர் கானகம் புறப்பட்டேன் இன்றே, இன்னைக்கே காட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ராமர் கிளம்பி விட்டார் என்றுதானே கம்பராமாயணம் சொல்லுது. அப்ப இங்கே ராமருடைய கேரக்டர் என்ன சொல்லப்படுது? தனக்கு வந்த அரச பதவியை, அந்த முடிசூட்டக்கூடிய நிகழ்வை தூக்கி தன் தம்பிகிட்ட கொடுத்துட்டு போனதாக, அப்படி ஒரு பெருந்தன்மை மிக்கவராக ராமரை அடையாளம் காட்டுறாங்களே. நான் கேட்கிறேன், அந்த ராமர் இதை ஏற்பாரா? இங்கே ஒரு பள்ளிவாசல் இருந்தது, அது நானூத்தி ஐம்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்ததாக இருந்தது. இந்த பள்ளிவாசலை இடித்து விட்டு நீங்க எனக்கு ஒரு கோயிலை கட்டுங்கன்னு அவர் சொல்லி இருப்பாரா? நீங்க சொல்லுங்கள், இந்து மக்களாகிய நீங்களே சொல்லுங்கள். உங்களுடைய நம்பிக்கைப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப எங்கே சமத்துவம் அடிபட்டு போகுது? அடுத்தவருடைய வழிபாட்டு தலத்தை இடிக்கும் போது, அவங்களுடைய மதத்தை பற்றி தவறாக பேசும்போது, முஸ்லிம்கள்லாம் அவங்க இப்படின்னு சொல்லும் போது பிரச்சனை ஏற்படும், இந்துக்களா இப்படின்னு சொல்லும் போது பிரச்சனை வரும், கிறிஸ்தவங்களா அவங்க இப்படின்னு சொல்லும் போது பிரச்சனை வரும். அப்ப சமத்துவம் என்பது ஒரு மதத்துல உள்ளவங்க இன்னொரு மதத்துடைய வழிபாட்டு தலத்துக்கு போனது சமத்துவம் வருதுங்கிறது அவசியம் கிடையாது. ரெண்டாவது, அது அவங்களுடைய மரபுகளை மீறிய செயலாகவும் இருக்கும். அப்ப நம்ம என்ன பார்க்கணும்? அவர் இந்து சமுதாயத்துல உள்ளவர், அவருடைய கடவுள் நம்பிக்கை வேறு. அவங்களுடைய நம்பிக்கைப்படி அவங்க கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னால் நீங்க கோயிலுக்கு கூப்பிடக்கூடாது. இப்ப நாங்க இருக்கிறோம், இந்து சமுதாயத்துல பிராமணர்கள் இருக்கிறாங்க. பிராமண அவங்களுடைய அந்த ஆச்சாரம்னு சொல்லுவாங்கல்ல, நம்பிக்கைப்படி அவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாது. இப்ப நான் ஒரு பிராமணரை எங்க வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்திருக்கிறேன். இப்ப நான் என்ன செய்யறேன், நல்ல சிக்கன் பிரியாணி, நல்ல மட்டன் பிரியாணி ஆக்கி கொண்டு வந்து வச்சு சாப்பிட சொல்லலாமா? சொல்லக்கூடாது. சொன்னா அது தப்பு. ஏன்? அவருடைய நம்பிக்கைப்படி அவர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு நம்புறார். அவங்களுடைய நம்பிக்கைப்படி இருக்குல்ல, அப்ப அதுக்கு வேல்யூஸ் இருக்கு, நாம் அதை காயப்படுத்தக்கூடாது. ஒரு வேளை விருந்துக்கு அழைத்தாலும் வெஜிடேரியனை கொண்டு என்ன செய்யணும், அங்க வைக்கணும். அதே போக முஸ்லிம்களாகிய நாங்கள் பன்றிக்கறி சாப்பிடக்கூடாது, எங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு, நபிகள் நாயகம் தடுத்திருக்கிறாங்க, பன்றிக்கறி சாப்பிடக்கூடாது. நீங்க எங்களை விருந்துக்கு அழைக்கிறீங்க, அப்ப என்ன செய்யக்கூடாது, நீங்க பன்றிக்கறி ஆக்கி வச்சுட்டு விருந்துக்கு அழைக்க கூடாது. அழைச்சிங்கன்னா அது எங்களை புண்படுத்துற மாதிரி ஆகும். சரிங்களா? அந்த அடிப்படையிலே சமத்துவம் என்பது எங்கே இருக்கிறது? அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களை மதித்து அதிலே குறுக்கிடாமல் வாழ்வதுதான் சமத்துவமே தவிர, இந்த வழிபாட்டு தலத்துக்கு அவங்க வரணும், அவங்க அந்த வழிபாட்டு தலத்துக்கு இவங்க வரணும் எதிர்பார்ப்பது என்பது அது சமத்துவத்திற்கான அடிப்படையாக நாம் அதை பார்க்கவில்லை. அதனால அவங்க மறுத்திருப்பாங்க. சரிங்களா?
الله أكبر، الله أكبر.